சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இருநூற்றி அறுபத்தி ஐந்தாவது நாளாக காசா பகுதிக்கு எதிரான ஆக்கிரமிப்பின் தொடர்ச்சியான விளைவாக இன்றைய தினம் காலை குழந்தைகள் மற்றும் பெண்கள் பலர் இஸ்ரேல் துருப்புகளால் கொல்லப்பட்டுள்ளனர். மேலும் பலர் பல்வேறு காயங்களுக்கு ஆளானார்கள். வடக்கு காசா பகுதியில் உள்ள ஜவாலியா முகாமின் அல் அலாமி பகுதியில் குடிமக்கள் குழு மீது நடத்திய குண்டுவெடிப்பில் ஆறு பேர் கொல்லப்பட்டதாகவும் மற்றவர்கள் காயமடைந்ததாகவும் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவித்தன. காசா நகரத்தில் உள்ள அல் சப்ரா சுற்றுப்புறத்தில் உள்ள நான்கு வீடுகளை ஆக்கிரமிப்பு போர் விமானங்கள் குறிவைத்து மேற்கொண்ட தாக்குதலில் இரண்டு இறந்த நபர்களின் உடல்களையும் பல காயமடைந்தவர்களையும் மீட்டதாகவும் இடிபாடுகளின் கீழ் இன்னும் காணாமல் போனவர்கள் பலர் இருப்பதாகவும் அதே வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. காசா பகுதிக்கு தெற்கே உள்ள ஹான் யூனிஸில் குழந்தைகள் மற்றும் பெண்கள் உட்பட பல குடிமக்கள் கொல்லப்பட்டனர். காசா நகரத்தில் உள்ள அல் சப்ரா சுற்றுப்புறத்தில் உள்ள அல் முக்ராவி தெருவில் உள்ள அல் வாஹிடி குடும்பத்திற்கு சொந்தமான ஒரு வீட்டின் மீதும் ஆக்கிரமிப்பு விமானம் தாக்குதல் நடாத்தியது. இதன் விளைவாக உயிரிழப்புகள் ஏற்பட்டன. மேலும் காசா பகுதிக்கு தெற்கே உள்ள ரஃபா நகருக்கு மேற்கே குடியிருப்பு கட்டடங்களை ஆக்கிரமிப்பு படைகள் தொடர்ந்து தகர்த்து வருகின்றன. இவை எல்லாவற்றிற்கும் மேலாக இஸ்ரேலிய உளவு விமானங்கள் காசா நகரத்தின் மீது குறைந்த உயரத்தில் தொடர்ந்து பயணம் செய்து வருகின்றன. இத்தகைய கொடிய போர் நிலைமைகளுக்கு மத்தியில் இஸ்ரேல் ஓர் காசாவின் பணைய கைதியை விடுவித்துள்ளனர். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் அடையாளம் தெரியாத பலஸ்தீனிய கைதியை கடந்த வாரம் விடுவித்தனர். அவர் காசா பகுதியில் உள்ள ஹான் யூனிஸ் நகரில் கைது செய்யப்பட்டு பல மாதங்களாக தடுத்து வைக்கப்பட்டவர் ஆவார். இவ்வாறு விடுவிக்கப்பட்ட கைதி இஸ்ரேலிய படைகள் செய்த சித்திரவதையால் தனது சுய நினைவையே இழந்து கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இவர்களின் சித்திரவதைகள் தாங்க முடியாமல் பல கைதிகள் தங்கள் உயிரை தாங்களே மாய்த்துள்ளனர். கைதியை விடுவித்த பின்னரும் சித்திரவதையின் கீழ் அவரது நினைவாற்றல் இழப்பு காரணமாக அவரது அடையாளத்தை தீர்மானிக்க முடியவில்லை. அவரது தோள்பட்டையில் சில தோட்டா குண்டுகளும் காணப்படுகின்றது. காசா ஐரோப்பிய மருத்துவமனையின் மருத்துவர்கள் அவரை அடையாளம் காண தீவு முழுவதும் அழைப்பு அனுப்பினர். சித்திரவதைகளின் விளைவாக மிகவும் மோசமடைந்து வரும் உடல் மற்றும் மனநிலையில் இருக்கும் கைதிகளை இஸ்ரேல் விடுவிப்பது இது முதல் முறை அல்ல. இஸ்ரேலிய சிறைகளில் உள்ள ஆயிரக்கணக்கான பலஸ்தீனிய கைதிகள் தடுப்பு மையங்களில் மோசமான நிலைமைகள் காரணமாக நோய்கள் பரவுவதால் பலர் பாதிக்கப்படுகின்றனர். மறுபுறம் பெரும்பாலான மேற்கத்திய தூதரகங்கள், குறிப்பாக ஐரோப்பிய தூதரகங்கள், நாட்டின் தெற்கு எல்லையில் இஸ்ரேலுக்கும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா பயங்கரவாத குழுவிற்கும் இடையே போர் வெடித்தால் தங்கள் குடிமக்களை கடல் வழியாக வெளியேற்றுவதற்கான சாத்தியமான தளங்களுக்காக ஆய்வு செய்து வருவதாக லெபனான் அல் அக்பர் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. ஹமாசுடனான இஸ்ரேலின் போருக்கு மத்தியில் காசா பகுதியில் உள்ள பலஸ்தீனியர்களுடன் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் முயற்சிகள் என ஹிஸ்புல்லா குழு தனது தாக்குதலை நியாயப்படுத்திய நிலையில் அக்டோபர் எட்டு முதல் ஹிஸ்புல்லாவும் ஐடிஎஃப் சமீபத்திய வாரங்களில் நடந்து வரும் மோதல்களுக்கு பல நாடுகள் எச்சரிக்கை விடுத்துள்ளன. நேற்று டச்சு மற்றும் ஜேர்மன் அதிகாரிகள் தங்கள் நாட்டினை போர் ஆபத்து காரணமாக லெபனானை விட்டு வெளியேறுமாறு கேட்டுக்கொண்டனர். இதற்கிடையில் கட்டார் சிறப்பு தூதர் ஜாசிம் அல்தானி பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா, அமல் மற்றும் லெபனான் பாதுகாப்பு அதிகாரிகளை சந்தித்து இஸ்ரேலுடனான பதட்டங்களை அதிகரிக்க முயற்சிக்க உள்ளார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனையடுத்து இஸ்ரேல் நாட்டின் பணைய கைதிகளின் குடும்பங்கள் டெல் அவிவில் உள்ள பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு அருகில் புதன்கிழமை பிற்பகுதியில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலியர்கள் பங்கு கொண்டனர். போரை முடிவுக்கு கொண்டுவரவும் காசா பகுதியில் வைத்திருக்கும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்குமான ஒப்பந்தம் கோரியும் பணைய கைதிகளின் குடும்பங்கள் உட்பட ஆர்ப்பாட்டக்காரர்கள் ஹபிமா சதுக்கத்தில் இருந்து அமைச்சகம் அமைந்துள்ள பெஹின் சாலைக்கு அணிவகுத்து சென்றதாக இஸ்ரேலின் மாரிவ் நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் தெற்கு திசையில் உள்ள பெகின் சாலை மக்களால் தடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் போரை நிறுத்துங்கள், இப்போது ஒப்பந்தம் செய்யுங்கள் மற்றும் சிறைபிடிக்கப்பட்ட அனைவரையும் மீண்டும் கொண்டு வாருங்கள் போன்ற முழக்கங்களுடன் ஆர்ப்பாட்டத்தை நடாத்தினர். மேலும் ஆர்ப்பாட்டக்காரர்கள் பிரதமர் பெஞ்சமின் nethanyahuவின் அரசாங்கத்தை காசா பகுதியில் நூற்றி இருபது பணைய கைதிகள் இருக்கும் போது கட்டாய சட்டத்தின் பேரில் கைது செய்திருக்க வேண்டும் என விமர்சித்தனர். இஸ்ரேலிய அரசாங்கம் சிறைபிடிக்கப்பட்டவர்களை தவிர காசாவில் எல்லாவற்றையும் ஆக்கிரமித்துள்ளது என்று அவர்கள் கூறினர். nethanyahuவை பற்றி அவர்கள் மேலும் கூறியதாவது, போரை தொடரவும் சிறைபிடிக்கப்பட்டவர்களில் சிலரை மீண்டும் கொண்டு வரவும் வலியுறுத்தும் ஒருவரை எதிர்கொள்வதில் நாங்கள் கேட்கிறோம். போரை நிறுத்திவிட்டு அனைவரையும் வீட்டிற்கு அழைத்து வாருங்கள் என தெரிவித்தனர். உடனடியாக போர் நிறுத்தம் செய்ய கோரும் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானத்தை மீறிய இஸ்ரேல் அக்காலத்திலிருந்து காசா மீதான தொடர்ச்சியான மிருகத்தனமான தாக்குதலுக்கு மத்தியில் சர்வதேச கண்டனத்தை எதிர்கொண்டுள்ளது. இது மட்டுமில்லாமல் எதிர்வரும் அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு ஜனாதிபதி வேட்பாளர்களான தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் உள்ளூர் நேரப்படி இரவு ஒன்பது மணிக்கு ஜோர்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் விவாதத்தில் ஈடுபட உள்ளனர். அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற உள்ளது. இதில் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனும் அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்பும் போட்டியிட உள்ளனர். இத்தேர்தலின் முக்கிய அம்சமாக வேட்பாளர்கள் பல்வேறு கட்டங்களில் நேருக்கு நேர் விவாதிப்பது வழக்கம். அந்த வகையில் முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி இன்று நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு சர்வதேச ஊடகங்கள், அரசியல் வல்லுநர்கள், விமர்சகர்கள், சமூக ஊடக விமர்சகர்கள் என அனைவரும் இருவரின் விவாதத்திற்காக காத்திருக்கின்றனர். இதன்போது மீள்குடியேற்றம், பொருளாதாரம் மற்றும் பணவீக்கம் தொடர்பான விவகாரங்கள், ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் போர் பற்றிய கேள்விகள், சீன விவகாரம் போன்றவை விவாதத்தில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறித்த விவாதம் சுமார் தொன்னூறு நிமிடங்களுக்கு இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிற நிலையில் பிபிசியின் உத்தியோகபூர்வ நாடு தழுவிய ஊடகவியலாளர்கள் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்துள்ளதுடன் சிஎன்என் ஊடகமும் இது ஒரு முன்னோட்டம் இல்லாத விவாதம், வெள்ளை மாளிகையை எந்த வகையிலும் பாதிக்கக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.